ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்று துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சங்கம் நாமக்கல் திளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று மதியம் பனிரெண்டு முப்பது மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரில் அருப்பிரசாத உணவு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்க மகாதேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய பேதார் சாமி லிமிடெட் நிறுவனம் மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு நன்றி வணக்கம்